தற்போது நம்மோடு இணைப்பில் காங்கிரசிலிருந்து திரு பீட்டர் அல்போன்ஸ் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்களின் பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. மக்களவை தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று திரு திருமதி சோனியா காந்தி தெரிவித்திருந்தார். தற்போது ராஜஸ்தானில் இருந்து மாநிலங்களவை உறுப்பினராகிறார். இதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்ல, அன்னை சோனியாவை போல ஒரு அனுபவம் மிக்க பல்வேறு தளங்களிலே அரசியல் தலைவர்களோடும் அரசியல் கட்சியுடைய தொண்டர்களோடும் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பினை பெற்ற ஒரு தலைவர் மாநிலங்களவையிலே இருப்பது என்பது மாநிலங்களவையினுடைய செயல்பாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு செயலாக அமையும். ஏனென்றால் அது வந்து மாநிலங்களவை சொல்லுகின்ற போது ஹவுஸ் ஆஃப் எல்டர்ஸ் என்றுதான் சொல்வது, மூத்தவர்களுடைய அவை என்றுதான் அதை சொல்வார்கள். பொதுவாக அன்னை சோனியா காந்தி அவர்கள் பலமுறை மக்களவை தேர்தலுக்கு போட்டி போட்டு வெற்றி பெற்று மக்களவை தேர்தலிலே பல முறை பணியாற்றியவர்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய பார்லமெண்டரி பார்ட்டி என்று சொல்லக்கூடிய மாநிலங்களவையும் மக்களவையும் சேர்ந்த உறுப்பினர்கள் அடங்கிய அந்த பார்லமெண்டரி பார்ட்டி என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு அவர்கள் வந்து தலைவராக இருந்து இன்னும் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றவர்கள். ஆகவே இப்பொழுது வந்து சற்று உடல் நலம் கொண்டிருக்கிற காரணத்தினால் அவர்களை எங்களை போன்றவர்களே பலர் அவருக்கு வந்து கடிதம் எழுதி இனிமேல் வந்து வெகுஜன தேர்தலில் நிற்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, ஆனால் அதே நேரத்திலே உங்களுடைய இருப்பு பாராளுமன்றத்திற்குள்ளே இருக்க வேண்டும், அதற்கு மாநிலங்களவை என்பது மிகவும் பொருத்தமானது. எனவே மாநிலங்களவையில் நீங்கள் இருக்கின்ற போது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல ஒரு நல்லதொரு வழிகாட்டுதலை ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே, நாளைக்கு தேர்தலுக்கு பிறகு வரக்கூடிய சூழ்நிலையிலே அந்த ஆட்சி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்தால், ஏற்கனவே கடந்த காலங்களிலே அவர்கள் எப்படி ஐக்கிய முற்போக்கு கூட்டணியை வழிநடத்தினார்களோ அதை போல ஒரு வாய்ப்பினையும் அன்னை சோனியா காந்தி பெற்று அதை வழிநடத்துவதற்கான வாய்ப்பும் உண்டு. ஆகவே அவர்கள் வந்து இன்னைக்கு மாநிலங்களவை தேர்தலை போட்டியிடுவதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். அவர்கள் மாநிலங்களவைக்கு செல்வது என்பது காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெரிய உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தரும். மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய காங்கிரசுடைய செயல்பாட்டுக்கும் மேலும் வலு சேர்க்கும்.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு பீட்டர் அல்போன்ஸ்.